Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆணவ படுகொலை இதுக்கு ஒரு தனி சட்டம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் நீண்ட நாள் கோரிக்கை வைத்திருந்தாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் கோரிக்கை வைத்தது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், thirumavalavanலாம் முதலமைச்சர் சந்தித்து மனுவெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு சட்டப்பேரவையில் த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றப்படும், அதற்கு என்னென்ன பரிந்துரைகள் அதெல்லாம் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாஷா தலைமையில் ஒரு ஆணையம் அமைத்து அதை பெற்று சட்டத்தை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இந்த ஆணவ படுகொலைக்கு நீண்ட நாளாக கேட்டிருந்த கோரிக்கை நிறைவேறுது. இன்னொரு காலகட்டம் தேர்தல் நேரம் வேறு இருக்கிறது. அதனால் இது ஒரு இந்த சட்டம் வர்றதுனால ஒரு சின்ன பாதுகாப்பு கிடைக்குமா? அந்த ஜாதிய ரீதியிலான அந்த திருமணங்களுக்கான படுகொலைகள் நடப்பது ஓரளவுக்கு த தடை ஏற்படுமா? அது
இல்லை, இது உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து மூத்த குடி, முன்னோர் குடி, நம்ம வந்து நம்முடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் பேசிகிட்டு இருக்க நேரத்தில், ஏஐ காலத்தில், டிஐஜிங் காலத்தில் இன்னமும் காதலுக்காக கொலை செய்கிற வேலையும் நம்ம தான் நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு சம்பவம், ரெண்டு குடும்பமுமே போச்சு. அவங்க அப்பா பையன் ரெண்டு பேருமே இன்றைக்கி உள்ளே இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு பையனை பறி கொடுத்துட்டு அந்த குடும்பமும் போச்சு. இப்போ யார் இதில் சந்தோஷமாக வாழ போகிறீங்க? உயிர் ஒரு உயிரை எடுத்துட்டு யார் இதில் சந்தோஷமாக வாழ்ந்துட போகிறோம்? அப்போ இது வந்து நமக்கு இப்போ புறையோரி கிடக்கு
வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இருக்கிறத விட வாழ்க்கையை வந்து வீணடித்துக் கொள்வது, வாழாமல் போவதற்கான ஒரு வழியை சந்திக்கிறாங்க.
போவதற்கு வழியே இருக்குது. அதுக்கு சாதிங்கிற ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு, கௌரவங்கிற ஒரு பிடிச்சிட்டு, ரெண்டாவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பசங்களும் பொண்ணும் பையனுமே படித்தவங்க. நீங்கள் இந்த இந்தியாவை விட்டுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டீங்கன்னா பூராத்தையும் இந்தியனா தான் பார்க்குறான். அவன் என்ன ஜாதின்னு கேட்கறது கிடையாது. என்ன மதமாக தான் கூட ஒரு ஐடென்டிஃபை இருக்கும். நீங்கள் இந்தியாவை விட்டு கிளம்பிட்டீங்கன்னா இந்தியன்ஸ் தான் பார்க்குறான். அப்போ அது எங்கேயோ போய் பொழைச்சிட்டு போட்டுமே, எங்கேயோ போய் வாழ்ந்துட்டு போட்டுமே. நீங்கள் பிறக்கிறப்ப நம்ம இந்த ஜாதியெல்லாம் பிறக்கணும் யாராவது என்ன திட்டமிட்டே பிறக்கிறாங்களா? இல்லை பிறந்த பிறகு அவங்க இதை ஒரு மனிதனுடைய அடையாளம்ங்கிறது அவனுடைய திறமை தான். அவன் திறமையும் அறிவும் தான் அவனுடைய அடையாளம். அந்த திறமையும் அறிவும் தான் அவங்களை கொண்டு போய் எங்கேயோ வைக்க போகுது. அப்படிங்கும்போது காதலுக்கான சாதிய ஆணவ படுகொலைங்கிறது சமீப காலமாக அது பெருசாக போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள், சாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள், அந்த சாதியில தலைவர்கள் இவர்களை உருவாக்குறாங்க. உருவாக்கி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு அவங்களுக்கு பேக்கப்பாக இருக்கிறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அந்த சாதியை ஊக்கம். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த சாதியில் இருக்கக்கூடியவன் நம்ம ஒரு வெயிட்டை காட்டணும், நம்மளுடைய ஆளாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பசங்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய வேலையை செய்கிறாங்க. அதுக்கு இப்போ
இல்லை, இந்த ஜாதிய இந்த ஆணவ படுகொலைக்கு காரணம் காதல் திருமணம் செய்து கொண்ட பெண் அல்லது ஆண் குடும்பத்தை சார்ந்தவர்கள்ட்ட அந்த மனோபாவம் மேலோங்குதா? இல்லை இந்த ஜாதி சங்கங்கள் இல்லை ஜாதியை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற சுற்றத்தில் உள்ளவர்கள் வந்து இதையெல்லாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு அவங்கள தூண்டி விடுற காரணத்தினால ஏற்படக்கூடிய விஷயமா இருக்குதா?
இது வந்து ஒரு கட்டமைப்பு சார், இது வந்து ஒரு குடும்ப கட்டமைப்பு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு பொண்ணு, இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, மீடியாவில் இருக்க பொண்ணு, அது கொஞ்சம் முற்போக்கு பேசக்கூடிய பொண்ணு, ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பொண்ணு. இந்த சம்பவம் வர்றப்ப அதே திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த பொண்ணு இந்த ரிப்போர்ட் கேட்கறதுக்காக என்ன நடக்குதுன்னு கேட்குறேன். அப்போ கேட்டுட்டு அந்த பொண்ணு அவங்க வீட்டே ஆர்கியூ பண்ணியிருக்கு, இதெல்லாம் இந்த காலத்தில் சாதி பார்க்கலாம் மதம் பார்க்கலாமா அப்படின்னா அவங்க சொன்ன வார்த்தை தான் நம்ம நாளைக்கு ஏதாவது பிரச்சனை யார் வரப்போகிறா, நம்ம சாதிக்காரன் தானே வந்து நிற்பான், அப்போ எப்படி சாதியை விட்டு கொடுக்குறது? ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. இப்படி படித்தவர்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே படித்த நபர்கள், அவங்க வீட்டிலேயே இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்குது. நாளைக்கு ஏதாவதுனா நமக்கு சொந்த பந்தத்தை எதிர்த்துக்கக்கூடாது. இந்த சொந்த பந்தம்னு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல சார், அது வந்து ஒரு பெரிய ஆபத்து. நல்ல விஷயத்துக்கும் பயன்படுது, தப்பான விஷயத்துக்கும் பழமையான விஷயத்துக்கும் பயன்படுது. அவங்களுக்கு பயப்படுறாங்க, என் பொண்ணோ பையனோ வேற ஒரு சாதியிலையோ வேற ஒரு மதத்துலையோ திருமணம் பண்ணிட்டோம்னா என் சொந்தக்காரன் பேச மாட்டான், என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டான், நல்லது கெட்டதுக்கு கூப்பிட மாட்டான்.
அப்ப இந்த ஆணவ படுகொலையில சட்டம் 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 இயற்றும் போது
இதுக்கு காரணம் தான் இது. சொந்தக்காரன் பத்த கேட்கணும்,
யார் யார் வந்து கொலை பண்ணாங்களோ இல்லை குற்றவாளியோ அவங்கள தவிர உங்களை தூண்டி விட்டது யாரு, உங்களை சொன்னவங்க யாருன்றது சேர்த்து சட்டத்துல வந்தாக்க இந்த மாதிரி பிரச்சனை குறையும்.
சேர்த்து சட்டத்தை ஏற்கணும். அதாவது இதுல ஒரு சட்டத்தை இருக்கு நமக்கு, அதாவது கொலையை விட கொலைக்கு காரணமானவர்களுக்கு தூண்டியவர்களுக்கு தான் ஏ ஒன்னா போடுவாங்க அப்படிங்கிறது.
தூண்டி விடுறவங்க. ஆமா ஆமா ஆமா.
இந்த சொந்த பந்தங்களை முதல்ல தூக்கி போடணும். அவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த சொந்த கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டானுங்க, நல்லது கெட்டதுக்கு கூப்பிட மாட்டாங்க, நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, ஒரு சமூகத்துக்குள்ளான கட்டமைப்பு எல்லா சமூகத்திலும் இருக்கு சார். உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிறான், சாதி பெருமை பேசுறான், எல்லா சமூகத்திலையும் இந்த பாகுபாடு இருக்கு. நீங்க யாரையுமே நீங்க அதில் விட்டு பிரிச்சு ஏற முடியாது. எல்லாத்துலையும் இருக்கு, எல்லா மதத்திலையும் இருக்கு, எல்லா மதத்திலையும் இருக்கு, எல்லா சாதியிலையும் இருக்கு. அப்ப இந்த கட்டமைப்பை நம்ம சரி பண்ணுவதற்கு பள்ளி கல்லூரிகள்ல இருந்தே அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், பெற்றோர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதை செய்யணும். இதுக்கு சட்டங்களை கடுமையாக்குங்கிறது கொஞ்சம் பயம் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தவறு செஞ்சோம்னா சட்டங்கள் கடுமையாகும், நான் பைலபிள் வழக்கு ஆறு மாதம் உள்ள இருக்க முடியும், ஒரு வருஷத்துக்குள்ள இருக்க முடியும், குறைந்தபட்சமாக ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாங்கிற மாதிரி சட்டத்தை கடுமையாக்கினால் கூட இந்த பிரச்சனைகள் நடைபெறாமல் இருப்பதற்கான கட்டமைப்பை வந்து அடிப்படையிலிருந்து உண்டு பண்ணணும். படித்த ஆளாக இருக்காரு, ஒரு பெரிய ஒரு டாக்டராக இருக்கிறாரு, ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய இன்ஜினியராக இருக்கிறாரு, ஒரு பெரிய நபராக இருக்கிறாரு, ஆனால் அவரும் அந்த குடும்பத்தில் அந்த வேலை செய்கிறாங்க. அப்போ இதை வந்து அடிப்படை இந்த சட்டத்தை கடுமையாக்குனா கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் அதை அது வராமல் இருக்கிறது, அந்த சட்டத்துக்குள்ளே வராமல் இருக்கிற அளவுக்கு அவங்களை வருமுன் காப்பதற்கு அடிப்படையிலிருந்து அந்த விஷயங்களை மாற்றணும். இப்போ நல்ல விஷயம் சார், அது வரவேற்கத்தக்க விஷயம். எப்படி போக்சோவில் கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்டை போட்டாங்கன்னா இனி வந்து இருக்கும். அது சம்மந்தமான வேலைகளை அது தொடங்கிக்கான்னு நினைக்கிறேன்.
கரூர் vijay கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான விஷயத்துக்கு சிபிஐக்கு வழக்கை மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த எஸ்ஐடி அந்த குழுவினர் அது வரைக்கும் செய்த விசாரணை, அந்த கோப்புகள் ஆவணங்கள் எல்லாம் சிபிஐகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கிளம்பும்போது அவர்கள் பயன்படுத்திய மற்ற தேவையற்ற பொருட்களை எரிக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதை எரித்ததில் பாதி எரிந்து எரியாத நிலையில் அந்த பொதுப்பணித்துறை தங்கும் இடத்துல கொளுத்தப்பட்ட இடத்துல வந்து மிச்சம் இருக்கிறத மீடியாவிலாம் புகைப்படம் வெளியே வந்திருக்குது. அதில் ஒரு பென்ட்ரைவ்லாம் இருந்திருக்குதுன்ட்டு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு வழக்கமான இப்போ ஒரு அலுவலகம் இருக்குன்னா ஏதாவது எழுதுறது வைக்கிறது இருக்கும், தேவையானது இருக்கும். எது தேவையோ அதை கொடுத்துட்டு தேவையற்ற பயனற்ற விஷயங்களை போடுறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் தானா? இல்லை இதில் வேற ஏதாவது தேவையான ஆதாரங்களை ஆவணங்களை மறைத்து விட்டார்கள் எஸ்ஐடி அப்படின்ற மாதிரியான கோணம் கிளம்புமா?
அழைத்திருக்கிறார்களா? இல்லை, இது வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்பும். சந்தேகத்தை கிளப்ப அதை கண்டுபிடிக்கட்டும். சிபிஐ தான் உள்ள களத்துக்குள்ள வந்துருச்சு. சப்போஸ் வந்து இப்போ இவங்க கொடுக்குற ஆவணத்தை வைத்து இவங்க விசாரணை ஆரம்பிக்க மாட்டாங்க.
ஆமாம், அப்படி விசாரணை அமைச்சா தேவையில்லை, எஸ்ஐடி வேணும்.
இங்க அது அதுக்கு எஸ்ஐடி பண்ணி போயிடலாம். அப்போ அவங்க ஆவணத்தை அழித்திருக்கிறார்கள்னு ஒரு வாதத்தை வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு குழப்பத்தை உண்டு பண்றது தான். எஸ்ஐடி கொடுத்த ஆவணத்தின் அடிப்படையில் இவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்கன்னா அது வந்து எஸ்ஐடியை பண்ணி போயிடலாம், சிபிஐ தேவையில்லை. இவங்க புதுசாக என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்க தான் வர்றாங்க. இப்போ அவங்க கொடுக்குற ஆவணங்களை ஒரு பேஸாக வச்சுக்கிறாங்க. அப்போ இது வந்து இந்த தீபாவளிக்கு டிவிகளை எரித்தாங்களா, இல்லை உண்மையிலேயே அதில் ஏதாவது டாக்குமெண்ட் அவங்க மறைத்தாங்களாங்கிறது நீ சிபிஐ விசாரணையில தான் தெரிய வரும்.
இது சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு வேகம் எடுக்கும்? இந்த தேர்தலுக்கு முன்பே அதோடைய விசாரணை இறுதி அடைஞ்சிருமா?
இறுதி கட்டமா? இல்லை, இறுதி கட்டத்துக்கு வந்துடும் சார். இறுதி கட்டத்துக்கு அவங்க கொண்டு வர்றது தான் இவ்வளோ பரபரப்பாக இருக்குது.
ஆ
ஏன்னா எத்தனையோ வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் கிடக்கு. ஆனால் வந்து இந்த வழக்கை வந்து எதிர்த்தரப்பு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து மனுவே போடலை, அது எங்களுக்கு ஃபேக்காக வந்து நான் எங்கிட்ட கையெழுத்து வாங்கி போய் போட்டுருக்குறாங்க அப்படின்னு ரெண்டு பேர் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து ரெண்டு பேருமே வீடியோ கான்ஃபரன்சிங்கில் ரெண்டு பேரும் போய் எஸ்சிட்டே பேசியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிட்டே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து போடலை அப்படின்னு. அதற்கு பிறகும் இந்த அவங்க முன்னாடியே கொடுத்துட்டாங்க, சிபிஐ விசாரணைக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்புல இருந்து வந்ததுனால தான் அந்த விஷயம் ஸ்ட்ராங்கு. இது அட்வொகேட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பிளான் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் கட்சி சார்பாக பார்ட்டி சார்பாக போனோம்னா ரெண்டு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய மோதலாயிரும், இல்லை பொதுநல வழக்காக போட்டோம்னா அதுக்கு பேக்ரவுண்டாக இருக்கும், பாதிக்கப்பட்டவன் தரப்பில் போட்டால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து ரெண்டு பேரும் மூணு பேரை போட்டிருக்காங்க. ஒருத்தர் சரியாக ஃபுல் பண்ண கேன்சல் ஆகி போச்சு, ரெண்டு பேர் இதை எடுத்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. இப்போ சிக்கலை என்னன்னா, பாதிக்கப்பட்ட தரப்பில் போட்ட ரெண்டு பேருமே நாங்கள் போடலைன்ட்டாங்க, எங்களுக்கே தெரியாது, இது ஃபேக்கான ஒரு அப்ளிகேஷன்ற மாதிரி அவங்க போட்டாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேருமே கொண்டு வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே பேசிட்டாங்க, நாங்கள் நாங்கள் இல்லை எங்களுக்கு தெரியாதுன்னு. இப்போ அடுத்த கட்டம் உச்சநீதிமன்றம் தீபாவளி லீவுக்கு பிறகு என்ன பண்ண போகுதுங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ நீங்கள் மனுதாரர்களே வந்து தவறான ஒரு விஷயன்றாங்க. அப்போ சிபிஐ விசாரணையே எனக்கு தெரிஞ்சு தொடருமா, இல்லை சிபிஐ விசாரணையும் இவங்க தள்ளி வைப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த லீவு முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து மனுதாரர்கள் தப்புன்னு நாங்கள் போடவில்லைன்னு சொன்ன பிறகு எந்த அடிப்படையில் அவங்க சிபிஐக்கு மாற்றுவாங்க?
இல்லை மாற்றிய ஆள்லாம் நியமனம் பண்ணி கரூருக்கு அவங்களாம் வந்துட்டதுக்கு பின்னால் இடைக்கால உத்தரவுன்னு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் மனுவில் பிரச்சனை ஏற்படும் போது சொன்னாங்க.
இல்லை, அவங்க சொன்னதுலேயே வந்து இடைக்கால உத்தரவு தான் இது.
அப்படின்னா இடைக்கால உத்தரவுன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கணும்ல.
இப்போ வந்து இந்த வழக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து அன்னைக்கே கூட வந்திருக்கு. வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, இதை வந்து அவங்க அடுத்து பார்த்துக்கலாம்னு விட்டுட்டு அதை வந்து வழக்கு சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இது வந்து ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, தவெகவை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு இவங்க ஒரு பிளானை போடுறாங்க. அதுக்கு தேர்தல் நேரங்களில் திமுகவுக்கு ஒரு செக்கு, தவெகவை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கும்போது விசாரணை வந்து இப்போ அவங்க துரிதப்படுத்தி தேர்தலுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் ரிப்போர்ட்டை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு கட்சிகளுமே ஒரு பெரிய இடைஞ்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
ஜாதி பெயர்களை தெருக்கள், சாலைகள், பொது இடங்களில் இருக்கக்கூடிய பெயர்களெல்லாம் நீக்கணும்னு ஒரு அரசாணை கிராம சபை கூட்டங்கள்லேயும் அதை பற்றி தீர்மானம் போட்டுடலாம் தமிழக அரசு செய்திருந்தது. இதற்கு முன்பே கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது இந்த தெருக்களில் இருக்கக்கூடிய ஜாதிய பெயர்கள்லாம் வந்து நீக்கியிருக்கிறாங்க. இதை ஒரு அரசாணையாக போட்டு புது இடங்களில் இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை அகற்றணும், ஜாதிய பாகுபாடு கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்து பொதுநல வழக்கு ஒன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் போட்டிருக்காங்க வழக்கு. இந்த வழக்கில் அந்த பெஞ்ச் வந்து அரசாங்கத்துக்கு இறுதி முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைத்திருக்கிறது. இது குறித்து அரசாணையில் தெளிவான விளக்கங்கள்லாம் இல்லை, அதனால் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டுலாம் நடந்ததா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அரசாங்கத்திற்கு ஏற்கனவே இந்த ஜிடி நாயுடு பெயர், நாயுடுன்றது ஏன் வச்சிங்க அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி இந்த அரசாணை போட்டதுக்கு பின்னர் வந்ததுனால அந்த ஒரு கான்ட்ரவர்சி கிளம்புச்சு. இப்போ இந்த ஜாதி பெயர்களை அகற்றுவதில் அரசாங்கத்திற்கு ஒரு செட்பேக் மாதிரி இருக்கா?
இல்லை, முதல்ல இந்த ஜிடி நாயுடுலேருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஜிடி நாயுடுக்கு ஒரு பெரிய மேம்பாலம், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு பெரிய மேம்பாலத்தை கோயம்புத்தூரில் கட்டுறாங்க, ஆயிரம் கோடி ரூபா செலவில். அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அப்போ அதுக்கு யார் பேர் வைக்கலாம் அப்படின்னா ஜிடி நாயுடு பேர் வைக்கலாம். ஏன்னா அந்த அந்த பகுதியை சேர்ந்தவர் ஒரு ஜிடி நாயுடுனா ஒரு அடையாளமாக இருக்குமே அப்படின்னு அந்த பேரை வைக்கிறாங்க. அது வந்து ஒரு சில பேருக்கு என்னன்னா, எப்படி நீங்கள் ஜாதி பேரை வைக்கலாம், அவங்க வேற ஏதாவது எதிர்பார்த்துருப்பாங்க போல. இது ஒன்றும் இல்லை சார், இது அந்த ஜிடி நாயுடு பேரை வச்சதுக்கு பின்னாடி உள்ள காரணம் இன்னொரு சில சமூகத்தினுடைய எங்கள் பேரை வச்சிருக்கலாம்ல, அந்த ஊரில் எங்களுக்கு சமூகம் எங்கள் சமூகத்தில் ஆள் இல்லையா, அப்படி சாதி கிடையாது. ஜிடி நாயுடு ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைக்க தேவையில்லை.
இல்லை, அதில் என்ன இன்னொரு கருத்துனா, அவங்களுடைய வாரிசுதாரர்களே வந்து நடத்தக்கூடிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இதெல்லாம் கூட ஜிடி அப்படின்னு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்களே ஜாதி பெயரை பயன்படுத்தலை. அப்போ அந்த குடும்பமே அது தயாராக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. பொதுவான கருத்து என்னன்னா, ஜிடி மேம்பாலம் வைத்திருந்தாலே பரவாயில்லையே அப்படின்றது தான் ஒரு விஷயம். அது அரசாணை வெளியிட்டு அடுத்த நாளே அரசாங்கம் இதை செய்தது தான் அங்கே அந்த கான்ட்ரவர்சி இன்னும் கொஞ்சம் மேலே அதிகமாக கிளம்பி.
இல்லை, அது என்னன்னா சார், இப்போ ஒரு சில பேருடைய அடையாளத்தை வந்து அது நம்ம மாற்ற முடியாது. நான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தின்னு நான் சொன்னாலும் கூட மகாத்மாங்கிறதால எல்லாருக்கும் பெருசாக தெரியும். இப்போ நேரு அப்படின்னா ஜவஹர்லால் நேருங்கிறத நேருன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் ஃபுல் பேரை சொல்லணும்னு கேட்க முடியுமா? அப்போ ஒரு சில பேருடைய அடையாளம் இருக்கும். அதை நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பழத்தை இந்த இன்றைய தலைமுறைக்கு ஜிடின்னு போட்டிருந்தாலும் அவன் யாருன்னு தெரியாது. ஜிடி நாயுடாவது அவன் தேடி கண்டுபிடிப்பான், அது கொஞ்சமாவது அவர் யார், அவர் என்ன சாதனை இல்லைன்னு. ஜிடின்னு போட்டிருந்தா அவன் ஏதோ ஒரு இன்சியல் போலன்ட்டு போயிடுவான். அப்போ ஒருத்தர் சில பேர் அடையாளம் அது அது ஜாதியை தாண்டி அவருக்கான ஒரு அடையாளமாக இருக்குது. அதில் வச்சதில் வந்து அவருக்கு செய்யக்கூடிய பெரிய ட்ரிபியூட். அப்போ இது வந்து ஒரு அடையாளம் சார், ஒருத்தர் ஒரு சில பேருடைய அடையாளம். பகத்சிங்னு சொல்கிறோம், அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் பகத்சிங்க்கு ஒரு ஒரு நினைவு ஒரு நினைவிடத்தை வைக்க பகத்னு வைப்பீங்களா? சிங்குங்கிறது ஒரு ஒரு சமூகத்தின் பேர் தானே. இந்த மாதிரியான ஒரு அடையாளத்தோடு வாழ்ந்தவர்களுடைய அடையாளத்தை எதுக்கு அழிக்கணும்? அது மற்ற இடங்கள்ல நீங்கள் வைக்கிறீங்க. சாதி பேரை அழிக்கணும்னா தெருவில் இருக்கக்கூடிய சாதி பேரை அழிக்கிறதா ஜாதியை ஒழிஞ்சிடாது. இது வந்து என்ன அர்த்தம்? இது ஆட்டோ இதை ஒரு இடத்துல காமெடி வரும் பாருங்க, கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓட்டுமா சார்னு. ஜாதியை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் அடிப்படையில் வந்து கட்டமைப்புகளை நீங்கள் வந்து மாற்றக்கூடிய வேலை இருக்குது. ஸ்கூலில் முதல்ல ஒரு ஒரு பையனை பொண்ணை கொண்டு போய் சேர்க்குறப்ப என்ன ஜாதின்னு கேட்குறோம். அப்பயே அந்த குழந்தைக்கு மூணு வயசு குழந்தைக்கு ஜாதியை கொண்டு வந்து தலையில் வச்சுக்கிறோம். அங்கே மாற்றணும் முதல்ல. இங்கே ரோட்டில் இருக்க பேரை ஜாதி பேரை மாற்றுறோம், பாலத்துக்கு ஏன் ஜாதி பேரை வைக்கிறோம் சண்டை போட்டுருக்கப்ப நீங்கள் அடிப்படையை மாற்றுங்கன்றேன். ஸ்கூலில் முதல்ல ஒரு மூணு வயசு குழந்தைய ஸ்கூலில் சேர்க்குறப்ப அந்த குழந்தைக்கு ஜாதிங்கிற லேபில் ஒட்டிடுறமே தலையில். இப்போ நீங்கள் அதை என்ன செய்வீங்க? மாத்திரா இருந்தால் அடிப்படையிலேருந்து மாற்று.
அதை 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 அகற்றுவதற்கு அதற்கான ஒரு ஆணையம் அமைத்து பரிந்துரை செய்தால் தான் இதை வந்து சரிப்படுத்த முடியும்.
ஆமாம் சார், அது ஒரு பெரிய இது.
ஆமாம்,
அப்போ நீங்கள் என்ன இதில் வருவீங்க, கேட்டகரியில் வருவீங்கன்னு அது ஒரு சிக்கல் இருக்குது.
இல்லை அதுதான் அது அதற்கான.
அதை ஹைட் பண்ணி வைக்கலாம்.
ஆமாம்,
அதை வந்து நம்ம ஹைட் பண்ணி பள்ளிகளில் சேர்க்குறப்ப அந்த பிள்ளைகளுடைய ஜாதி அடையாளம் இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ஹைட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இந்த எக்ஸாம் எழுதப்ப ரோல் நம்பர் போடுறாங்க பாருங்க, டம்மி ரோல் நம்பர் போட்டு எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் ஒரிஜினல் போடுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அது அடையாளம் இல்லாமல் இருக்கணும். அப்படி பண்ணால் தான் சாதி ஒழி. அப்போ ஒரு பையன் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரே பள்ளியில் படிக்க வர்றான், என்ன ஜாதின்னு தெரியாமல் ஒன்றா பழகி வந்துட்டாங்கன்னா அது வந்து நமக்கு வந்து சாதிய கட்டமைப்புகளை ஒழிக்கிறதுக்கு நம்ம ஒரு அடிப்படையாக போட்டிருக்கணும். இப்போ நீங்கள் தெருவில் இருக்கக்கூடிய பேரை அழிச்சிட்டோம், நாங்கள் ஜாதியை அழிச்சிட்டோம்னு சொல்ல முடியுமா? இப்போ இது வந்து அரசியல் சார், இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். ஜிடி நாயுடுங்கிறது ஒரு ஒரு அடையாளம். அவர் ஜிடி நாயுடுனா தான் எல்லாருக்கும் அந்த அடையாளம் தெரியும். அதுக்கு ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க, அவருக்கு ஒரு ஒரு சிறப்பு செய்யணும் அப்படின்னு. அதை வந்து ஏன் இந்த இதில் மட்டும் நீங்கள் ஜாதி பேர் இருக்குது, அதில் வந்து ஜாதி அழிக்கணும்னு நீங்கள் முதல் நாள் வந்து நீங்கள் ஜியோ போடுறீங்க, அடுத்த நாள் ஜாதி ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறீங்க அப்படின்னு கான்ட்ரவர்சி. அது ஒரு அரசியல், இதில் ஒன்றுமே கிடையாது.
சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதிமுக கடந்த பேரவை கூட்டத்தொடர்லையும் சரி, யார் இந்த சார் அப்படின்னு இந்த பதாகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்தது. இந்த கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து கருப்பு பட்டை, அடுத்தது வந்து கிட்னி சிம்பிள்,
கிட்னி சிம்பிள் அல்வா
இப்போ உருட்டுக்கடை அல்வா அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து திமுக அரசாங்கம் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை அப்படின்றதுக்காக உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி கொண்டாந்து வச்சிருக்காரு. அதுக்கு அமைச்சர் சிவசங்கர் Edappadi பழனிசாமிக்கு பதில் சொல்றதுக்காக நீங்கள் திருட்டுக்கடை கட்சியை வந்து திருட்டுத்தனமாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு அவர் ஒரு சொல்கிறார். இப்போ வந்து இந்த திரைப்படங்களில் கவுண்டர் காமெடி போடுவது அப்படின்ற மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் நடந்தாக்க என்ன நடக்குமோ அந்த மாதிரி போக்கா இருக்குது அது? இல்லை உண்மையிலே ஆரோக்கியமான மக்களுக்கு எளிதாக சென்றடையக்கூடிய வகையில் இருக்கணும். ஏன்னா இப்போல்லாம் ரீல்ஸ் பார்க்கக்கூடிய தலைமுறைகளாக இருக்குது, அதனால் அவங்ககிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து நடத்துகிறாங்களா?
இல்லை, அது அவங்களுக்கு பெருசாக ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு பல பேர் கருப்பு சட்டையை போட்டு போவாங்க, கருப்பு பேச்சு அணிஞ்சிட்டு போவாங்க, குக்கா எடுத்துகிட்டு போ உள்ளே போனாருங்கிறதான் வழக்கு, பழைய வழக்குகள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து கவனத்தை ஈர்க்காது. சட்டமன்றம்ங்கிறது ஆரோக்கியமான விவாதங்கள் நடத்தக்கூடிய இடம். இன்னைக்கு கடந்த எம்ஜிஆருடைய காலங்களிலும் கலைஞருடைய காலத்திலும் சட்டமன்றங்களில் அவ்வளோ ஆரோக்கியமான சுவாரஸ்யமான விவாதங்கள் நடக்கக்கூடிய இடம். இது கவனத்தை ஈர்க்கக்கூடிய இடம் கிடையாது. மக்களுடைய தொகுதியினுடைய பிரச்சனையை பேசக்கூடிய இடம். இங்கே போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகளை பண்ணி நீங்கள் என்ன வந்து அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி படத்தை ஓட வைக்க போறீங்க? இப்போ ஒரு அதிமுகவில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை அவங்க பேசணுமா இல்லையா? அந்த அமைச்சர்கிட்ட பேசணுமா? கோரிக்கை வைக்க, ஒரு ஏரியாவில் என் தொகுதியில் பஸ் வசதி இல்லை, என் எங்கள் ஏரியாவில் ஒரு பாலம் கட்டி கொடுங்க, எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு அதை ஆரோக்கியமாக விவாதிக்க வேண்டிய இடம் சட்டமன்றம். அதான் அவை குறிப்பில் இருக்கும். அந்த சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு சொல்லலாம் தேர்தல் நேரத்தில், இந்த மாதிரி நான் சட்டமன்றத்தில் இவ்வளோ பேசியிருக்கேன், இவ்வளோ விஷயத்தை போராடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான கவனம் இது எல்லாமே வந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒரு கும்பல் வந்திருக்கு. அவங்க போட்டு கொடுக்குற அந்த பிளான்லாம் வந்து நீங்கள் புதுசாக பண்ணுங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணால் வந்து நீங்கள் வந்து உங்களை மாறிடுவீங்க. ரெண்டாவது, சட்டமன்றம் கூடின முத நாளே வந்து vijay சம்பந்தமான பிரச்சனையை இவர் கிளப்புறார். யார் கிளப்புறாரு? edappadi பழனிசாமி கிளப்பி வெளிநடப்பு செய்கிறார். வேறு ஒன்றுமே பேசலை. vijay சம்பந்தமான கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐக்கு மாற்றி விசாரணை தொடங்கிட்டாங்க. அன்னைக்கு எது இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ ஒரு பதிவு பண்ணுறாருங்க, நாங்கள் vijayக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம், vijay நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறோம், ஆனால் நாங்கள் vijayயினுடைய ஆதரவாளராக இருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு vijayயினுடைய பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் தன் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அங்கே செய்கிறார். ஏன் நீங்கள் அன்றைக்கி முதல் நாள் வந்து வெளிநடப்பு செய்கிறீங்க? முதல் நாள் தொகுதி பிரச்சனை பேசுறதுக்கு வேறு எழுத இல்லையே இல்லையா உங்களுக்கு?
இல்லை, கரூர் சம்பவம்ன்றது ஒரு நாற்பத்தோரு பேர் பலியானது, அது அரசாங்கத்துடைய அலட்சிய போக்கால் நடந்ததுன்றது பேசுகிறாரு. அதை நம்ம அரசியலாக பார்க்கணுமா? vijayக்காக பேசுறது, ஏன்னா சிபிஐக்கு ஒப்படைச்சிட்டாங்க, அதுக்கு பேசக்கூடாதுன்னு அப்படி எடுத்துக்க முடியுமா?
ஆமாம் சார், சிபிஐக்கு ஒப்படைச்சிட்டாங்க. இதுக்கு சம்பந்தமாக நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. சட்டமன்றம்ங்கிறது வந்து மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய பிரச்சனை, உங்க தொகுதி சார்ந்த பிரச்சனையை பேசுங்க. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எத்தனையோ பிரச்சனைகள் பேச வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு, அதை ஆரோக்கியமாக விவாதிங்க. ஏன் வெளிநடப்பு செய்றீங்க? அதை ஒரு கேள்வியாக கூட கேட்டுட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பேச போயிடலாமே. இப்போ அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேளுங்க, அரசாங்கத்தின் திட்டங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுங்க. அதை விட்டுட்டு லே லேபிள் போட்டு வர்றேன், நான் அல்வா கொண்டு வர்றேன், இதெல்லாம் வந்து கவனத்தை ஈர்ப்பதற்காக செஞ்சால் கூட என்ன பயன்? ஒரு நாள் கூத்து தான் அது. மக்களுக்கு என்ன பயன்? உங்களை நம்பி ஓட்டு போட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பின்னாடி ஓட்டு போட்ட அந்த தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்னத்தை பேசியிருக்கீங்க சட்டமன்றத்தில்? இது ஆரோக்கியமான விஷயம். அது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேசுகிறாங்கன்றதை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இது வந்து பொது இடங்களில் கவனம் ஈர்ப்பு பண்ணலாம். நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், பதாதைகள் வைக்கலாம், மேடைகளில் பொதுக்கூட்ட மேடைகள். சட்டமன்றம்ங்கிறது ஆரோக்கியமாக விவாதம் செய்யக்கூடிய இடம். அதை வந்து இவங்க வந்து கேலி கூத்தாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் பண்ணாலுமே தப்பு தான். எந்த ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், மக்கள் வரி பணத்தை போட்டு மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அங்கே போகிறவங்க அதை பேசாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது ஒரு கே அது நடந்ததே மூணு நாள் தான் நடந்திருக்கு. அந்த மூணு நாளில் ஒரு நாள் இவர் வெளிநடப்பு செஞ்சுட்டார். டிஃபன் சாப்பிட்டு போயிட்டு டீ சாப்பிட்றதுக்கு வெளியே வந்துட்டார், வெளிநடப்பு. அப்புறம் அங்கே போய் சில பேர் பாட்டு பாடுறாங்க, சில பேர் கதை சொல்கிறாங்க. இது எல்லாமே ஒரு கேலி கூத்தான விஷயமா இருக்குது. தேர்தல் வரப்போது எனக்கு தெரிஞ்ச அதிமுக அரசியல் செய்ய தெரியலையோன்னு நினைக்கிறேன். நீ உள்ளே போய் நாலு வருஷத்துல உள்ள அதி திமுக ஆட்சியினுடைய குறைபாடுகளை சட்டமன்றத்தில் நீங்கள் பேசியிருக்கணும் புள்ளி விவரங்களோட.
அதை விட்டுட்டு இந்த மாதிரியான வேலை எந்த பயனும் கொடுக்காது. இது ஒரு நாள் கூத்து தான், அவ்வளோதான்.
நன்றிங்க சார்.
நன்றி.
மற்ற நேரம் சந்திப்போம்.